ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னடா இத்தனை நாள் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் பார்த்தோம் அப்படின்னா மாரியம்மன் பண்டிகை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பிஸியாக இருந்ததுனால வீடியோ வந்து போட முடியல. இனிமேல் பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராக வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ இனிமேல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்த பண்டிகை முடிகிற வரைக்கும் அந்த வீடியோ தான் போட போகிறேன். அதாவது சாப்பாடு வீடியோ வந்து போட முடியாது. காலையில் பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமை பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கம்பம் வந்து நட்டுட்டாங்க. நாங்களும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நைட்டு வந்து எங்கள் ஊரில் எப்போவுமே வந்து காலாட்டம் வந்து ஆடுவாங்க. அதனால தான் வந்து நைட்டு கோயிலுக்கு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கம்பத்துக்கு வந்து எப்போவுமே மஞ்சள் தண்ணி வந்து ஊற்றுவோம். அதையும் ஊற்றி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எங்கள் ஊரில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 ரவுண்ட் வந்து கோயிலை சுற்றி வந்து காலாட்டம் ஆடுவாங்க. இந்த 3 ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து தனியாக வந்து ஆட்டம் ஆடுவாங்க. சச்சினும் வந்து நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிவிட்டு ரொம்பவே அழகாக வந்து ஆடிட்டு இருந்தான் ஜாலியாக. ஆட்டம் வந்து ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லட்டுவும் பார்த்தோம் அப்படின்னா போய் ஜாயின் பண்ணிட்டா. தங்கச்சி பொண்ணும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே க்யூட்டாக ஆடிட்டு இருந்துச்சு. அவங்க ஆடுறதை விட இவங்க 2 பேரும் ஆடுறது தான் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். லட்டு வந்து அவ்வளோ க்யூட்டாக வந்து ஆடிட்டு இருந்துச்சு. இதுதான் வந்து ஃபஸ்ட் நாள். ஃபஸ்ட் நாள் வந்து எல்லோரும் வந்து ஒரே மாதிரி சேமாக வந்து ஆடிட்டு இருந்தாங்க. எப்படியும் ஒரு 3 ஹார்ஸ் வந்து ஆடுவாங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா ஏஜ் ஆன மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் பார்த்தோன்னா அவ்வளோ நல்லா ஆடுவாங்க. நம்மளால் கூட அப்படி ஆட முடியாது. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தோன்னா இப்போ தான் புதுசாக ஆடுறாரு. அவரும் போய் அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டாரு. வாத்தியம் அடிக்கிறவங்களும் பார்த்தோம் அப்படின்னா 3 ஹார்ஸ் வந்து ரொம்பவே அடிச்சுட்டே இருப்பாங்க, டயர்ட் ஆகாமல். ஆடுறவங்களும் அதே மாதிரி தான் டயர்ட் ஆகாமல் வந்து ஆடிட்டே இருப்பாங்க. ஃபைனலாக வந்து எல்லோரும் சுற்றி வந்து ஆடுவாங்க. இதுதான் வந்து முடிக்கிற ஆட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. கொஞ்சம் பேர் தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா லேடிஸ் எல்லாம் சேர்ந்துட்டு கும்மி அடிச்சிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், ஃபஸ்ட் டே வந்து ஃபினிஷ் ஆச்சு. Thank you.